வணக்கம். நாவல் பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தண்ணி வந்து குடிக்கக்கூடாது. முன்னாடினா நல்லா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குடிச்சிக்கலாம், பின்னாடினா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து குடிச்சிக்கலாம். விக்கல் எடுக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தொண்டையை நனைக்கிற மாதிரி குடிக்கணும். அதை விட்டுட்டு நல்லா நிறைய தண்ணியை குடிச்சிட்டு நாவல் பழத்தை சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பால் ஐட்டம் சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. ஸோ நாவல் பழம் சாப்பிடும்போது ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. எக்கச்சக்கமாக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பல்லு கூச ஆரம்பிச்சிடும். ரொம்ப சாப்பிடும்போது நாக்கெல்லாம் ஒரு மாதிரி சொர சொரன்னு ஆயிரும். மேலே அண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பாகி போயிடும். சில பேர்த்துக்கு எரிச்சலே எடுக்க ஆரம்பிக்கும். இந்த நாவல் பழத்தை சாப்பிடும்போது நாவல் பழ கொட்டையை கொஞ்சமாக சாப்பிட்டா உங்களுக்கு மலச்சிக்கலை போக்கும். நாவல் பழமே உங்களுக்கு மலச்சிக்கலை வந்து போக்கும். நாவல் பழ கொட்டையை சாப்பிடும்போது கொஞ்சமாக சாப்பிடும்போது நல்லபடியாக மலச்சிக்கலை போக்கும். அதே நீங்கள் நாவல் பழ கொட்டையை வந்து எக்கச்சக்கமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அப்போ லூஸ் மோஷன் போயிடுச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தவிக்கக்கூடாது. அதனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு.